தேர்தல் ஆணையம் திரு அன்புமணி தான் பாமகவினுடைய தலைவர் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு மனு போடுறாங்க. இந்த மனு மீது தீர்ப்பளித்த டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாமக வந்து ராமதாஸ் அவர்களுக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டு வந்து அவங்க ஒரு பக்கம் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. பாமகக்குள்ள நிறைய துரோகிகள் வந்து இருக்காங்க, அவங்க தான் வந்து ராமதாஸ் ஐயா கிட்ட என்னை பத்தி தப்பான விஷயங்கள் வந்து சொல்றாங்க. தலைவர் பதவியில இருந்து அவரை எடுத்த அடுத்த நாள்ல இருந்து எனக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டு இருக்காரு, எனக்கு வந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காரு. அவர் தான் வந்து ராமதாஸ் அவர்களிடம் போய் என்னை பத்தியும் கட்சியை பத்தியும் தப்பு தப்பா சொல்லி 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 எனக்கும் அவருக்கும் இடையேயான அந்த உறவையே வந்து இன்னைக்கு முறிச்சிட்டாரு. இது நான் வளர்த்த கட்சி, இது வந்து என்னுடைய தொண்டர்கள், நான் உருவாக்கின கட்சி இது. இந்த கட்சியை உரிமை கொண்டாடுறதுக்கு திரு அன்புமணிக்கு எந்த வித ஒரு தகுதியும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் வந்து ஒரு பரபரப்பான கட்டத்தை எட்டி இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். குறிப்பா பாமகவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றதுல ஒரு பெரும் குழப்பம் நிலவி வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. பாமக யாருக்கு சொந்தம் அப்படின்ற ரீதியில பல சண்டைகள் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது, இன்னொரு பக்கம் டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. தொண்டர்கள் யார் பக்கம் இருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாமக எந்த கூட்டணிக்கு போக போகுது, ரெண்டு பேரும் சேர்ந்து தேர்தலை சந்திக்க போறாங்களா இல்ல வந்து தனித்தனியா சந்திக்க போறாங்களா, தொண்டர்கள் யார் பக்கம் இருக்காங்க, இப்படி பல கேள்விகள் வந்து பாமகவினுடைய அரசியலை சுத்தி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விடையா இந்த ஒரு வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாமகவினுடைய நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்களுக்கும் பாமகவினுடைய தலைவர் திரு anbumani ramadoss அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது அப்படின்றது நீண்ட நாட்களாவே பொது வழியில நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல போயிட்டு பாமகல இருந்து அன்புமணியை வந்து திரு ராமதாஸ் அவர்கள் நீக்கிறாரு. அது ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்திருச்சு. தொண்டர்கள் மத்தியிலும் சரி அரசியல்லையுமே சரி இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில தேர்தல் ஆணையம் திரு அன்புமணி தான் பாமகவினுடைய தலைவர் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இது இப்போ ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. காரணம், திரு ராமதாஸ் அவர்கள் தான் அந்த கட்சியை வளர்த்தாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு தமிழக அரசியல்ல பாமக அப்படின்றது வந்து ஒரு மிக முக்கியமான கட்சியா இருக்கு அப்படின்னா அதுக்கு மிக மிக முக்கிய காரணம் திரு ராமதாஸ் அவர்கள். அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. இதை திரு அன்புமணி அவர்களும் ஒத்துப்பாரு அப்படின்னு நான் நம்புறேன். இந்த நிலையில பாமக வந்து அன்புமணிக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டு தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் வந்து தீர்ப்பு கொடுக்குது. இன்னொரு பக்கம் வந்து என்னுடைய கையெழுத்தை போலியா வந்து போட்டாங்க அப்படின்ட்டு திரு ராமதாஸ் தரப்புல இருந்து டெல்லி உயர்நீதிமன்றத்துல ஒரு மனு போடுறாங்க. இந்த மனு மீது தீர்ப்பளித்த டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாமக வந்து ராமதாஸ் அவர்களுக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டு வந்து அவங்க ஒரு பக்கம் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்பை மையப்படுத்தி ராமதாஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் கொண்டாட்டத்துல இருக்காங்க. இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையம் சொன்ன அந்த தீர்ப்பின்படி திரு anbumani ramadoss அவர்களுடைய ஆதரவாளர்கள் இன்னொரு பக்கம் கொண்டாட்டத்துல இருக்காங்க. இது எப்படி போய் முடிய போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். சரி, இதை தொடர்ந்து வந்து நேத்து திரு anbumani ramadoss தொண்டர்கள் மத்தியில பேசுறாரு, பல விஷயங்களை வந்து உடைச்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா வந்து பாமகக்குள்ள நிறைய துரோகிகள் வந்து இருக்காங்க, அவங்க தான் வந்து ராமதாஸ் ஐயா கிட்ட என்னை பத்தி தப்பான விஷயங்கள் வந்து சொல்றாங்க. திரு ராமதாஸ் அவர்களுக்கு வந்து வயசாயிடுச்சு, வயது முதிர்வு காரணமாக வந்து அவரால் சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை சரியா கவனிக்க முடியல. இதைய இதை பயன்படுத்தி வந்து நிறைய துரோகிகள் என்னை பத்தியும் கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பத்தியும் வந்து ஐயாவிடம் தப்பான ஒரு விஷயங்களை வந்து சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. இவர் யாரை மீன் பண்ணி சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பாமகவினுடைய முன்னாள் தலைவர் திரு ஜி கே மணிதா அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன்னா அவரே வந்து தொடர்ந்து பேசும்போது அந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அவருக்கு தலைவர் பதவியிலேருந்து அவரை எடுத்த அடுத்த நாள்ல இருந்து எனக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டு இருக்காரு, எனக்கு வந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காரு. அவர் தான் வந்து ராமதாஸ் அவர்களிடம் போய் என்னை பத்தியும் கட்சியை பத்தியும் தப்பு தப்பா சொல்லி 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 எனக்கும் அவருக்கும் இடையேயான அந்த உறவையே வந்து இன்னைக்கு முறிச்சிட்டாரு அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம பாமகல வந்து இந்த எதிரிகளை நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல பாமகவை திமுக வந்து டேக் ஓவர் பண்ணிடுச்சு, திமுக சொல்லிதான் வந்து இந்த குழப்பத்தெல்லாம் வந்து ஏற்படுத்துறாங்க, திமுக வந்து இந்த பாமக உடைக்க பாக்குது, திமுக வந்து உடைக்கிறது இது வந்து புது விஷயம் கிடையாது, கட்சிக்குள்ளேயே வந்து நிறைய பேர் திமுகவுக்கு ஆதரவா இருக்காங்க அப்படின்ட்டு பல குற்றச்சாட்டுகளை வந்து வச்சிருந்தாரு. இது ஒரு பக்கம் வந்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தைலாபுரம் தோட்டத்துல திரு ராமதாஸ் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அங்க அவர் வந்து அவருடைய கணக்குப்படி பல விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காரு. குறிப்பா என்னுடைய கையெழுத்தை யாரோ போலியா போட்டு தேர்தல் ஆணையத்துல கொடுத்துட்டாங்க, அது என்னுடைய கையெழுத்தே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது நான் வளர்த்த கட்சி, இது வந்து என்னுடைய தொண்டர்கள், நான் உருவாக்கின கட்சி இது, இந்த கட்சியை உரிமை கொண்டாடுறதுக்கு திரு அன்புமணிக்கு எந்த வித ஒரு தகுதியும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து பேசும்போது அவர் நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த கட்சி நான் வந்து ரொம்ப பாடுபட்டு உழைச்சேன், ஒவ்வொரு கிராமத்துக்கும் நான் வந்து போவேன் இந்த கட்சியை வளர்க்கறதுக்காக. இதை சொல்றதுக்கு எனக்கே வெக்கமா இருக்கு, நான் வந்து எத்தனை முறை தான் இதை வந்து சொல்றது, இது என்னுடைய கட்சி, என்னுடைய பேரையோ என்னுடைய புகைப்படத்தையோ இந்த கட்சியினுடைய சின்னத்தையோ பயன்படுத்த அன்புமணிக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. இது வந்து ராமதாஸ் அவருடைய தரப்பா இருக்கு. இது தொடர்ந்து பேசின திரு ஜி கே மணி அவர்களும் இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காரு. கட்சியை அபகரிக்க திரு anbumani ramadoss வந்து முயற்சி பண்றாரு அப்படின்ட்டு அவரோட பங்குக்கு அவருடைய குற்றச்சாட்டையும் வந்து வைக்கிறார். இப்படி தொடர்ந்து மாறி மாறி ரெண்டு பேரும் வந்து குற்றச்சாட்டுகளை வச்சு பார்க்கும்போது பாமக தொண்டர்களுடைய நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம யோசிக்க தோணுது. ஏன்னா அவங்க யார் பக்கம் போவாங்க? கட்சியை வளர்த்தெடுத்த திரு ராமதாஸ் அவர்கள் பக்கமா, இல்ல இப்போ கட்சியில இருக்கக்கூடிய கட்சியினுடைய அங்கீகாரத்தை வச்சிருக்கக்கூடிய திரு anbumani ramadoss பக்கமா, யார் பக்கம் தொண்டர்கள் போக போறாங்க, அவங்களுடைய மனநிலை என்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க வேண்டியதா இருக்கு. இது மற்ற காலமா இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, இன்னொரு ஆறு மாசம் தான் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தொண்டர்கள் வந்து ரொம்ப மனச்சோர்வா இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்க முடியுது. என்ன இவர் ஒரு பக்கம் இருக்காரு, இவர் ஒரு பக்கம் இருக்காரு, யார் வந்து உண்மையான பாமக, யார் வந்து நமக்காக பேச போறா, யார் வந்து யாரோட கூட்டணி போக போறா அப்படின்ற பல விஷயங்கள் வந்து அவங்களுடைய தொண்டர்கள் மத்தியில ஓடிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுதுங்க. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாரோட கூட்டணி போக போகுது பாமக அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வருவோம். பாமகவினோட நிலைப்பாடு, அதாவது அன்புமணி பாமகவினோட நிலைப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து டிஎம்கேவை அட்டாக் பண்ணிட்டு வர்றாரு திரு அன்புமணி. இந்த கட்சி பிரச்சனை கூட டிஎம்கே தான் காரணம் அப்படின்ட்டு வந்து அவர் சொல்றாரு. இதை வச்சு பார்க்கும்போது அவர் டிஎம்கே கூட்டணிக்கு போக மாட்டாரு அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து ஆஹ் பாமகவை பொறுத்தவரைக்கும் எப்ப எந்த நிலைப்பாடு எடுப்பாங்க அப்படின்றது அவங்களுக்கே தெரியாது. நைட்டு ஒரு நிலைப்பாடு இருக்கும், காலைல ஒரு நிலைப்பாடு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்போ இந்த மொமெண்ட் வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுக எதிர்த்துட்டு இருக்காரு. ஸோ அதிமுக பாஜக கூட்டணி போறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி நாடாளுமன்ற தேர்தலையும் வந்து அவர் பாஜக கூட்டணியில தான் போட்டிட்டார். அப்படி வச்சு பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணியில அன்புமணி தலைமையிலான பாமக போறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரி, இவங்க இந்த பக்கம் போனாங்க அப்படின்னா ராமதாஸ் தலைமையிலான அணி எந்த பக்கம் போகும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு இல்லையா? அதை வச்சு பார்க்கும்போது திரு விஜய் அவர்கள் ராமதாஸ் சந்திக்க போறாரு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி போயிருந்துச்சு. அதை பத்தி கூட நம்ம ஒரு விரிவான வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க அதையும் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஒருவேளை அந்த சந்திப்பு நடந்துச்சு, திரு ராமதாஸ் அவர்கள் விஜயை நோக்கி பயணிக்கிறார் அப்படின்னா அது வந்து ஒரு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா அமையும். அவர் டிஎம்கே பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி காலகட்டங்களை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா பாமகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டிஎம்கேவும் சரி ஏடிஎம்கேவும் சரி ரெண்டு கட்சிகளோடுமே மாறி மாறி கூட்டணி வச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அதுக்குமான வாய்ப்புமே இருக்கு. ஆனா இல்ல தொண்டர்கள் யார் பக்கம் இருக்க போறாங்க அப்படின்றத நம்ம முதன்மையா பார்க்க வேண்டியது இருக்கு. கட்சி வளர்த்தெடுத்த திரு ராமதாஸ் அவர்கள் பக்கமா இல்ல வந்து தற்போது கட்சியை வச்சிருக்கக்கூடிய திரு அன்புமணி பக்கமா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். இந்த அரசியல் சண்டை அப்படின்றது எப்ப முடிவுக்கு வரும், ரெண்டு பேரும் சேருவாங்களா இல்ல தனித்தனியா வந்து தேர்தலை சந்திக்க போறாங்களா, இன்னொரு தர்ம யுத்தம் ஸ்டார்ட் ஆக போதா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம வருங்காலங்கள்ல பார்ப்போம். நீங்க வந்து இந்த அரசியலை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட் யாருக்கு, திரு ராமதாஸ் அவர்களுக்கா திரு anbumani ramadoss அவர்களுக்கா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மற்றொரு வீடியோ உங்க சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நவீன். Thank you.